குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கனகனை தீ பிடித்தால் நீங்களின் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களில் தீ பிடித்தால் காதலில் உறவுகள் எரிவதில்லை. குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. இதயத்தில் வலி ஒன்று வருது, உன் இமைகளின் முடிக்கொண்டு தடவு. நெஞ்சுக்குள்ளே எரியுது நெருப்பு, இதை நீர் கொண்டு அணைப்பதும் பொறுப்பு. இது தண்ணீர் ஊற்றியா தீரும், நான் பன்னீர் ஊற்றினால் மாறும். தேகங்கள் பரிமாற உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் போல லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடல்களை தீ பிடித்தால் நீங்களின் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களில் தீ பிடித்தால் காதலில் உறவுகள் எரிவதில்லை. குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி.
ஏய் வந்தனா, நம்ம கம்பெனிக்கு புது சீப் ஆர்கிடெக்ட் வரப்போதான் சொன்னாங்களே, யார் வரப்போகிறாங்கன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? இல்லை யாராவது உங்ககிட்ட சொன்னாங்களா?
யாருக்கு தெரியும்? புது சீப் ஆர்டெக் வராங்கன்னு ரொம்ப நாளாக கம்பெனி டேக் ஓவர் பண்ண போறதா பேச்சு இருக்கு இல்லையா? அதுவும் இப்போதைக்கு முடியாது போல இருக்கு. என்ன ஆச்சுனே தெரியல. வர வர நம்ம கம்பெனி விஷயங்களாம் சட்டுன்னு முடியாம மெகா சீரியல் மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது.
ஆமாம் ஆமாம், நீ சொல்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன பண்ணுறது? வந்தனா, ஜோதியை கூட்டிட்டு சாப்பிடவாமா, நேரம் ஆகுது பாரு, சீக்கிரம் வா.
ஆ இதோ வரேம்மா, வரேன் வரேன். ஏ வா ஜோதி, அம்மா வேற கூப்பிட்டாங்க, உனக்கே காது கேட்டுச்சுல, அப்புறம் போகலன்னா அம்மா வேற மேலே ஏறி வந்துருவாங்க. வா வா போலாம்.
ஆ சரி வா போகலாம்.
போக போக பார்த்தா நம்ம கதை இன்னைக்கு முடியாதாட்டுக்கு. வா போயிட்டே இருப்போம்.
ஏண்டி இன்னைக்கு முடியிற கதையா இது?
வாமா வந்தனா, என்னைக்குமே லேட்டா வராத பொண்ணு இன்னைக்கு என்ன நேரம் கழிச்சு வந்திருக்க? உனக்காக தான் அட்டண்டன்ஸ் இன்னும் க்ளோஸ் பண்ணாம வச்சிருக்கேன்.
ஒரு நாளும் இல்லாத திருநாளா இன்னைக்கு என்ன இவருக்கு என் மேல எத்தனை கரிசனம். ரொம்ப thanks sir.
Hi வந்தனா, என்ன இன்னைக்கு அதிசயமா லேட்டா வந்திருக்க? ஏதாவது மழைக்கு இது வரப்போதோ?
ஆமாம் ஆமாம், மழை வரப்போகுது, நீ போய் கொடப்பிடி. ஏன்டி நீ வேற, இன்னைக்கு கல்யாண நாள் இல்லை, பஸ்ஸில் கூட்டம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால எந்த பஸ்ஸில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வரத்துக்கு டைம் ஆயிடுச்சு.
ஓஹோ சரி சரி. ஹே வந்தனா, நேற்று எம்டி கல்யாண ரிசப்ஷனில் டாப் மோட் ஃபிகர் யாருன்னு தெரியுமா உனக்கு?
யாரு? நம்ம எம்டியோட ஒய்ஃப் தானே?
அவங்களே ஒரு நிமிஷம் வச்ச கண்ணு வாங்காம பார்த்தாங்களாம், நீ கவனிக்கலையா?
யாருடி அது? அவ்வளோ பெரிய விஐபியை நான் பார்க்கவே இல்லையே, என் கண்ணுக்கு யாருமே தெரியலையே. நீ ஏதாவது சும்மா என்னை கலாய்க்கிறியா என்ன? எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் ரொம்ப அழகா இருந்தாங்க.
வேற யாரு? நீ தாண்டி அது.
நானா? போடி பேசாம தாண்டா, விளையாட்டுக்கு வர வேலையே உனக்கு இல்லை பாரு. எனக்கு நிறைய கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும், நீ சும்மா கொண்டார இரு.
ஹேய், நான் சொல்றது நீ நம்பலையா? யாரையாவது கேட்கலாமா பேசாம? ஏன் நம்ம அங்கேயும் இங்கேயும் கேட்டுட்டு நம்ம எம்டியோட மிஸ்ஸஸே கேட்டுடலாம். என்ன சொல்ற நீ?
அது சரி, நீ செஞ்சாலும் செய்வ, கம்முனு இரு, தேவையில்லாத பிரச்சனை அப்புறம்.
வந்தனா மேடம், உங்களை ஜிஎம் சார் கூப்பிடுறாரு.
ஆ நான் வரேன் வரேன், நீங்கள் போங்க, நான் போகிறேன். ஏ ஏதோ சார் வேற கூப்பிட்றாராம். இந்த ஃபைல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லாம் நேற்றே எல்லாம் முடிச்சு வச்சிருந்தேன், அதை எடுத்துகிட்டு போய் என்னன்னு காமிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி, போயிட்டு வா போ.
Excuse me sir.
ஆ வாங்க வாங்க, உள்ள வாங்க.
Good morning sir, நீங்கள் கேட்ட ஃபைல்ஸ் தயார் சார்.
ஆ குட் குட், ஃபைல் கொண்டாங்க இங்க. இப்போ நான் உங்களை கூப்பிட்டது வேற விஷயமா வந்தேனா. புதன்கிழமை சிப் ஆர்டெக் வந்து ஜாயின் பண்ண போறதா சொல்லிட்டு இருந்தோம்ல, அவருக்கு வேண்டிய எல்லாமே நீங்க தான் செஞ்சு கொடுக்கணும்.
சார் வேண்டிய எல்லாம்னா எனக்கு புரியலையே.
ஆனால் நம்ம கம்பெனியை பற்றி, ரூல்ஸ் பற்றி என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தான் சொல்லணும்னு சொன்னேன்.
சார் நான் வந்து ஏற்கனவே புதன்கிழமை லீவு அப்ளை பண்ணி நீங்கள் கூட சாங்ஷன் கூட செஞ்சுருந்தீங்களே.
ஓ ஆமாம், நான் தான் மறந்துட்டேனா? சரி, அப்போது அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஜோதியை பார்க்க சொல்கிறேன்.
ஓகேங்க சார், thank you.
ஆ சரி, ஓகே.
அப்பாவுக்கு வேறு இப்போ நல்ல உடல் கண்டிஷன் நல்லா முன்னேறிட்டு வருதுன்னு டாக்டர் வேறு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியாவது அப்பா சரியாயிட்டா மட்டும் போதும். காசு தான் கொஞ்சம் அதிகமாக மாட்டுக்கு. ஏதாவது ஒன்று பண்ணியாவது எப்படியாவது அப்பாவை சரி பண்ணிடணும்.
Excuse me. Hello madam, good morning.
Good morning sir, can I help you?
நீங்கள் தான் மேடம் ஹெல்ப் பண்ண முடியும். நான் வருண், நேற்று தான் வந்து புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன்.
சரி சார், நான்
நீங்கள் வந்தனா ட்ரப்ஸ் மேன் கேஷ் முடிச்சிருக்கீங்க. இங்கே ஆளின் ஆளால் நீங்கள் அக்கௌண்டன்ஸ் டிபார்ட்மெண்ட் முதல் ரிசப்ஷன் வேலை கூட செய்வீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
என்னென்ன தெரிஞ்சு வச்சிருக்கான் பாரு. சரி, உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும் சார்?
நீங்கள் என்ன வருண்னே கூப்பிடலாம் வந்தனா.
எவ்வளோ சுலபமாக என்னோட பேர் சொல்லி கூப்பிட்றான். இவனுக்கெல்லாம் சை.
நான் சொன்னதுக்கு நீங்கள் எந்த பதிலுமே சொல்லலையே.
சில கேள்விக்கெல்லாம் நேரடியாக பதில் சொல்ல முடியாது சார். இந்த டீட்டெயில்ஸ் போதுமா, இன்னும் வேறு ஏதாவது வேணுமா சார்?
ஏங்க மேடம், எப்பயுமே நீங்கள் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் பேசுவீங்களா? சரி ஓகே, thanks madam. இப்போ எதுவும் தேவையில்ல, ஏதாவது தேவைன்னா நானே வந்து உங்ககிட்ட தானே கேட்கணும். போயிட்டு வர வந்தனா மேடம்.
சார் என்ன நம்மளால் எந்த வேலையுமே செய்ய முடியல. ஆனால் என்ன இவன் அவ்வளோ அழகாக சிரிக்கிறான், பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கானே. அவன் சிரிக்கும் போது திருப்பி திருப்பி சிரிக்க சொல்லி பார்க்கணும் போலயே இருக்கு.
அவன் பார்க்கறதுக்கு அவ்வளோ கவர்ச்சியாக இருக்கான்னு நினைக்கிறேன். ச்சே, என்ன ஜோதிக்கிட்ட ரொம்ப நெருங்கி பேசிகிட்டு இருக்கான், அவ்வளோ வேற சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்கான். சரி வரட்டும், அவகிட்டே கேட்கலாம் என்னன்னு. ச்சே, நான் என்ன அவனை பார்த்துட்டு இருக்கேன், கீழே குமிஞ்சு வேலையை பார்க்காம. ஹே, நீ அந்த வருணை பற்றி என்ன நினைக்கிற? என்ன வந்த ஒரு வாரத்திலேயே எல்லாருமே அவங்ககிட்ட ரொம்ப சகஜமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்களாட்டுக்கு.
என்னடி அதிசயமா அவனை பற்றி பேசுகிற? ஆமாம், எனக்குமே அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? பாரேன், அவனோட மீசையும் அவன் ஆம்ஸும் அவன் ஸ்டைலும் அவன் கலரும் எவ்வளோ அழகா இருக்கு. எல்லாருமே சகஜமாக பேசுகிறாங்க. நீ மட்டும்தான் அவனை பார்த்தாவே இன்னமும் மூஞ்சி மூஞ்சி தூக்கிக்கிற, ஒரு மாதிரி பேசவும் மாட்டேற. என்னாச்சு வந்தனா?
ஏய், எனக்கு என்ன, நான் எல்லா ஆம்பளைங்கள்ட்டையும் எப்படி இருக்கணும் அப்படிதான் இருக்கேன்.
ஏய் வந்தனா, ஆனால் நான் உனக்கு கேள்விப்பட்டேன் தெரியுமா, அந்த வருண் உன் மேலே ஒரு கண்ணா இருக்கானாம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. அது முழுசா என்ன டீட்டெயில்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் எல்லாருமே சகஜமாக அவங்ககிட்ட பேசுகிறோமா பழகுறோமா, நீ மட்டும் மூஞ்சி கூட கொடுத்து பேச மாட்டுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு உலா வருது. என்னன்னு எனக்கு தெரியல முழுசா, வேணா பார்த்துக்க.
ஆமாம், இதில் ஒரு குறைச்சலும் இல்லை. இப்போ இதான் ரொம்ப முக்கியம் பாரு.
ஏய், என் காதில் வந்ததும் சொல்கிறேன், அதுக்கு கூட மாடி திட்டுவ.
அங்கே பாரு, நீ வழியிலேயே அவன் வரான்.
ஹாய் வருண்.
ஏய் ஹலோ ஜோதி.
வாங்க அருண், என்ன இந்த பக்கம்?
இல்லை, சும்மா சுற்றி பார்க்கறதுக்கு வந்தேன். எதுக்கு வருவாங்க காஃபி ஷாப்புக்கு? காஃபி குடிக்க தான் வந்தேன்.
சரி வாங்களேன், நம்ம கூட சேர்ந்து குடிக்கலாம்.
இல்லை இல்லை ஜோதி, நான் அந்தாண்ட போய் குடிச்சுக்கிறேன்.
ஏய் கூப்பிடுறீ.
வாங்க வருண், வாங்க வாங்க.
ஆ வரேங்க. Thank you ஜோதி.
என்ன வருண், காஃபி குடிக்கலையா? கையிலே வச்சுட்டு இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
ஹோட்டலுக்கு போகணும் ஜோ.
ஆமாம், இவனை தேவையில்லாம இங்கே கூப்பிட்டுட்டு இதில் வேற ஜோதியை ஜோன்னு வர கூப்பிட்றோம். ச்சே.
ஹோட்டலுக்கா? எதுக்கு இந்த டைமுக்கு?
இல்லை ஜோ, இன்னைக்கு நான் சாப்பாடு எடுத்துட்டு வரல, அதான் வேற ஒன்றும் இல்லை.
நீங்கள் எதுவும் கூச்சப்படல அப்படின்னா நான் ஒன்று சொல்கிறேன். என் சாப்பாட்டில் நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி எடுத்துக்கலாமே.
வந்தனா நமக்கோசரம் ஏதாவது சொல்லுவாளா? அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா பாரு அழகி. அப்படியே கடிச்சு திங்கணும் போல இருக்கு. என்ன பண்றது, கண்டுக்கவே மாட்றான். Thanks Joe. எனக்கோசரம் சந்தானம் சார் அங்கே வெயிட் பண்ணுவாரு. நான் போயிட்டு வரேன் ஜோ.
ஆ ஓகே வருண்.
போயிட்டு வரேன் வந்தனா மேடம்.
ஆ ஓகே வருண்.
வந்தனா, ஆனாலும் நீ அவரை இப்படி இன்சல்ட் பண்ணியிருக்க வேணாம் தெரியுமா? ஏன்டி இப்படி பண்ற?
நான் என்ன செஞ்சேன்? நான் தான் வாயவே திறக்கலையே. நான் என்னமோ அவரை திட்டி அவர் எங்கெங்கெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி சொல்கிறேன். நான் பாட்டு தானே அமைதியாக காஃபி குடிச்சிட்டு இருந்தேன்.
அதுதான் ஏன்னு கேட்குறேன். அவர் உன்னை என்ன செஞ்சாரு? நீயும் சாப்பிட சொல்லியிருந்தா நம்ம கூட சேர்ந்து சாப்பிட்டுருப்பாருல்ல. மௌன விரதமா இருக்க, இல்லை சாமியார் போல வாய் இறுக்கி மூடிட்டு இருந்தியா? ஆ, அவர் சாப்பிடலன்னு சொல்றாருல்ல, பாவம் ஒரு மனுஷன் சாப்பிடலன்னு சொன்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதுவும் நீ அந்த மாதிரி ஆளே கிடையாதே, ஏன் அமைதியா இருந்தேன்னு தான் நான் கேட்குறேன்.
இப்போ என்ன செய்யணும்? உனக்கு எதுக்கு இவ்வளோ கோவம் வருது? ஆ, அவரை சாப்பிட சொல்லலைன்னா உனக்கு என்ன பிரச்சனை? நீ என்ன அவரை லவ் பண்றியா?
என்னடி வந்தனா, இந்த 2 வருஷத்துல நீ இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லையே, என்ன ஆயிடுச்சு உனக்கு?
அது சரி, நீ என்ன அவரை வருண்னு பேரை சொல்லி கூப்பிடுற, அவரும் உன்னோட பாதி பேரை சொல்லி கூப்பிடுறாரு. சரி சரி.
என்ன வித்தியாசமா பேசுறா, என்னாச்சு? ஏய், அவருக்கு அப்படி கூப்பிடுறது பிடிச்சிருக்கு, அவரு கூப்பிடுறாரு, இதுல உனக்கு என்னடி பிரச்சனை? ஏய், என்னடி நான் சொன்னதை நம்பிட்டியா? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். அவரு சும்மா சார் மோரெல்லாம் வேணாம், பேரை சொல்லியே கூப்பிடுங்கன்னு சொன்னார். நானும் அப்படியே சொல்லிட்டேன். அவரு கசின் சிஸ்டரோட பேரும் ஜோதி தானா, அவங்கள இவர் ஜோன் தான் கூப்பிடுவாராம் அப்படின்னு சொன்னார். அதனால என்னையும் அப்படியே கூப்பிட்றேன்னு சொன்னார். நீங்கள் உங்களை நான் சிஸ்டர் மாதிரி நினச்சிக்கிறேன்னு சொன்னார். போதுமா இந்த விளக்கம், இல்லை வேற ஏதாவது வேணுமா?
இல்ல ஒரே நாள்ல இவ்வளவு தூரம் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்குலாம் இருக்கீங்களே அப்படின்னு கேட்டேன். நல்லா சமாளி சமாளி. நம்பிட்டேன்டி அம்மா, நம்பிட்டேன், சமாளி.
ஹே வருண், என்ன இங்கே நின்று ஏதோ வாட்ச்மேன்ட்ட பேசிட்டு இருக்கீங்க, என்ன?
ஹே ஜோ, அது ஒன்றும் இல்லை, எனக்கு வீடு கொஞ்சம் அங்கேருந்து இங்கே ஆஃபீஸ் வர்றது ரொம்ப தூரமாக இருக்கு. அதான் இந்த ஏரியாவில் ஏதாவது வீடு இருந்தால் பார்க்க சொல்லலாம்னு சொல்லி அதான் சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் எப்போ பார்த்தீங்க? அவர் போயிட்டாரே.
இல்லை, நான் அங்கே தூரத்துலேருந்து வரும்போதே பார்த்துட்டேன், அதான் கேட்டேன்.
இந்த காலத்தில் யாராவது பேச்சுலருக்குன்னா வீடே யாருமே கொடுக்க மாட்றாங்களே, என்ன பண்ணுறது?
ஓ அப்படியா?
உனக்கு ஏதாவது வீடு தெரிஞ்ச வீடு ஏதாவது இருந்தால் சொல்லேன் ஜோ. வந்தனா மேடம், உங்களுக்கு தெரிஞ்ச வீடு ஏதாவது காலியாக இருந்தால் சொல்லுங்களேன்.
நான் ஒன்றும் வீட்டு புரோக்கர் கிடையாது, அதுக்குன்னு இருக்கிற ஆளை போய் பாருங்க.
இப்போ அவர் என்ன கேட்டாரு, எதுக்கு இப்படி எரிஞ்சு விழுவுறா? ஷோ, நான் வந்தனா கேட்டாதான் பிரச்சனைன்னு தெரியல. வருண் சாரி, அவள் ஏதோ எரிச்சலில் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன், அதான் அவள் அப்படி பேசிட்டு போகிறான். அவள் அந்த மாதிரி பேசுகிற பொண்ணே கிடையாது, என்னாச்சுன்னு தெரியல, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
பரவாயில்ல ஜோ, என்னன்னு தெரியல, உங்களுக்கு என் மேலே மட்டும் ஏதோ கோவம் இருந்துகிட்டே இருக்காட்டுக்கு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாவது வீடு இருந்தால் பார்த்து சொல்லுங்க.
ஆ ஓகே வருண்.
உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. ஏ பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போலே இருந்ததில்லை என் உயிரே. உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அதை கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதும். உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே. உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன். என் உயிரே, காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன். என் அன்பே.